பிள்ளையார்மா பிள்ளையாரே.
ஏம்மா பிள்ளையாரம்மா, எவ்வளோ பிள்ளையாரு?
ஐநூத்தி எண்பது.
ஐநூற்றி ஐம்பதா? கொஞ்சம் காட்டுங்களேன் உங்கள் பிள்ளையார.
இந்த காட்டு.
ஏ பாப்பா, என்ன கொண்டு போகிற?
விளையாடுமா பிள்ளையார் எல்லாம் இருக்குமா?
கொண்டு வாங்க, கொண்டு பார்ப்போம்.
இருங்க, எடுத்து காமிக்க.
ஸ்கூலுக்கெலாம் போகிறது கிடையாதா நீங்கள்?
ஆ
ஸ்கூலுக்கெலாம் போகிறது கிடையாதா நீங்கள்?
இல்ல, ஸ்கூல் தொடங்கல, அதெல்லாம் போல.
ஆ. ம்.
ஆ இப்போ வந்து சும்மா இப்படி விளையாண்டிட்டு இருக்கேன் பாப்பாலாம்.
ம்.
அதனால தான் நான் சும்மா இப்படி வித்துக்கிட்டு இருக்கேன்.
ம். அப்படியா?
ஆ
சரி, காட்டுங்க பார்ப்போம், உள்ள என்னதெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
இது இதெல்லாம் இருக்கு,
ம்.
இந்த பிள்ளையார் கூட இருக்கு.
இது நீங்கள் விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கீங்களா இல்லை எப்படி?
விற்கிறது தான் கொண்டு வந்திருக்கேன்.
ம்.
ஆனா யாரும் வாங்க மாட்டேங்காங்களே,
அப்படியா? எதுக்கு வாங்க மாட்டேங்காங்க யாரும்?
தெரியல.
நீங்கள் எல்லாம் பழைய பொருளாக வச்சுருக்கீங்கல்ல, இதெல்லாம் ஓட்ட உடைசல் ஈயம் பித்தளத்துக்கு தான் இதெல்லாம் போட முடியும்.
ஆமா ஆமா,
ம். இது யார் வாங்குவா?
வாங்க மாட்டாங்க.
ஆமாம், நீங்கள் புதுசு புதுசாக.
ஆனாலும் ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்குச்சேடா.
அப்படியா?
ஆ
நீங்கள் புதுசு புதுசாக நிறைய திங்ஸு கொண்டு வந்தால் தான் எல்லோரும் வாங்குவாங்க.
ஆ இந்த மிக்ஸி வந்து இப்படி
நீங்கள் இப்படி பழைய பொருளெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா யார் வாங்குவா?
வாங்கவே மாட்டாங்க.
ஆமாம். சரி, இப்போ எடுத்து வைக்கிங்களா? இப்போ நான் வாங்க மாட்டேனே இதை. ஏன் எடுத்து வச்சிட்ருக்கீங்க கஷ்டப்பட்டு? ஆ, எங்கள் வீட்டில் நிறைய இருக்கே இதெல்லாம்.
உங்க வீட்டுல நிறைய இருக்கா? அப்ப இது சாக்கு ஃபுல்லா யாருக்குள்ளது?
ஆமாம் ஆமாம், அதான் எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. நீங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறதெல்லாம் பழைய பொருளாக கொண்டு வந்திருக்கீங்க.
ம்
இதை வச்சு நாங்கள் என்ன செய்ய?
நீங்களும் பழைய புள்ள தானே வச்சிருக்கீங்க?
ம், இல்லையே.
அப்போ புது பொருளா?
ஆமாம், உங்கள் பொருள் வேண்டாமே.
சரி.
சரி, நீங்கள் கஷ்டப்பட்டு இறக்குனதுக்காக உங்கள்கிட்ட இருந்து ஒரு பால் மட்டும் வாங்கிக்கிடுதா அப்போ. ம்.
பாலா
ஆமாம், இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எடுத்து அடிக்கலாம் வேறு வச்சிங்கல்ல, அதனால் உங்கள்கிட்ட இந்த பால் மட்டும் அப்போ நாங்கள் வாங்கிக்கிடுதோம்.
ம் ம்
சரியா? ஆ சரி, ஓகே. நாளைக்கு என்ன கொண்டு வருவீங்க?
நாளைக்கு அடுத்து வேற ஏதாவது கொண்டு வருவேன்.
ம். ம். நாளைக்கு என்ன கொண்டு வருவீங்க?
புதுசா கொண்டு வருவேன் நாளைக்கு.
புதுசாக கொண்டு வருவீங்களா? நீங்கள் இந்த இந்த வயசில் இப்படிலாம் வேலைக்கு போகலாமா?
இன்னைக்கு
போகலாமா?
போனா
போகக்கூடாதுல்ல.
போகக்கூடாது.
ம்.
ஆனா ஒண்ணு, விளையாண்டாடி போறாடா.
ம். அப்படியா?
<laughs>